என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் விடியலில் உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கூறிவிட வேண்டும் என்று இந்த வராகி நான் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் நான் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருந்து உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? அதனால் அம்மாவிற்கு கால் வலித்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி உன்னோடு பேச நான் காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இனி எந்த இடத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு ஒரு விஷயம் நல்லது என்றால் அதை நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் சொல்லாமல் சென்றுவிட மாட்டேன். இந்த நாள் இந்த பொழுது உன் வாழ்க்கையின் ஒரு அதிர்ஷ்டத்தின் பொழுது என்றே சொல்ல வேண்டும். ஒவ்வொரு விடியல் பொழுதும் நமக்கு தெய்வம் கொடுத்தது என்று எண்ணி இந்த நாளை கடக்க நீ முயற்சி செய்யும் பொழுது அத்தனையிலும் உன் வெற்றி உன்னை தொடர்வதை நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நேரம் உனக்கு எதையெல்லாம் தருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு எதை கொடுக்கிறேனோ அதை நீ உன் வாழ்க்கையாக மாற்றிவிடும் நேரம். இனி எல்லா நிலையிலும் உனக்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய நேரம். எந்த இடத்தில் என்ன கிடைத்தது என்று யோசித்து என் பிள்ளை அதை தன் வாழ்க்கையாக மாற்ற நீ எடுத்துக்கொள்ளும் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும் அல்லவா? மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு தரத்தான் வேண்டும் அல்லவா? இந்த நொடி, இந்த நேரம், இதுவெல்லாமும் உன் வாழ்க்கையாக மாறத்தான் வேண்டும் அல்லவா? உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு, உனக்கு வேண்டியதை எப்பொழுதும் உன் கைகளில் கொடுக்கும் அன்பு, கள்ளம் கபடமில்லாத இந்த வராகி நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். இழந்து விட்டோம் என்று சொல்லி கலங்குவதை விட இருப்பதை வைத்து மகிழ்ச்சியோடு இருக்க நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். எங்கிருந்து எந்த திசையிலிருந்து எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. யார் நமக்கு எதை கொடுப்பார்கள், எப்படிப்பட்ட விஷயங்களை நம் வாழ்க்கையில் நடத்துவார்கள் என்பதனை நம்மால் சட்டென்று என்னவென்று உணர முடியாது. அதே நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் அன்பிற்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ கட்டுப்பட்ட குழந்தையாகத்தான் இருக்கிறாய் அல்லவா?
என்னுடைய அன்பை ஒருபோதும் நீ விட்டு விடுவதில்லை. என் மீது கொண்ட நம்பிக்கையை நீ ஒருபோதும் விட்டு விடுவதில்லை. ஆனால் அதே நேரம் ஒரு சிறு சறுக்கல்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்டது என்றால், ஒரு சிறு தடங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்டது என்றால் உடனே நீ ஒரு அடி பின்வாங்கி வைக்கத்தான் எப்பொழுதும் யோசிக்கிறாயே தவிர ஒரு பொழுதும் முன்னேறி செல்ல நினைப்பதில்லை. அந்த எண்ணம் மட்டும் உனக்குள் மாறிவிட்டால் போதும். அந்த ஒரு சிந்தனை மட்டும் உனக்குள் இருந்து மீண்டு வந்து விட்டால் போதும். நமக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம்மை காக்கும் நம் தெய்வம் நம்மை காத்து நிற்கும் என்பதில் உறுதியாக இரு. உன் மனதில் அவநம்பிக்கை வந்துவிட்டது என்றால், உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை விட்டு நீங்கிவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு எந்த சூழ்நிலைகளிலும் நன்மைகள் நடந்தே விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை உருவாக்கினாலும் எதிர்வரக்கூடிய நேரங்களை நல்ல நேரங்களாக மாற்றினாலும் அவை அத்தனையுமே உனக்கு மிகச் சரியான வெற்றியை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணத்தை நீ உன் வசமாக்கி உனக்கென்று உறுதியாக்கி என்ன நடந்தாலும் அத்தனையையும் என் பிள்ளை நீ மீட்டெடுத்து மன மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றோடு உன் பிரச்சனைகள் முடிந்து விட்டது என்றெல்லாம் நான் சொல்லி உன் மனதை வேதனைப்படுத்த மாட்டேன். உன் பிரச்சனைகள் சில விஷயங்கள் அது முடிவுக்கு வருவதற்கான பாதையை வழிவகுத்திருக்கிறது. அது முடிந்து உனக்கு நல்லது நடப்பதற்கான விஷயத்தை எதிர்நோக்கி நிற்கின்றது. இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்கு என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உன்னை எப்பொழுதுமே பேரதிசயப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வேண்டிய அதிசயங்களை உனக்கு நடத்தும் என்பதில் எந்த உண்மைகளும் கிடையாது. உன்னோடு எதையும் எதிர்பார்த்து நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கே உனக்கான உண்மைகளையும் உனக்கே உனக்கான நம்பிக்கைகளையும் எப்பொழுதுமே நிறைவாக எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இத்தனை காலம் நீ அனுபவித்த துன்பங்களும் வேதனைகளும் கடந்து உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். நீ எதிலுமே முன்னின்று எந்த ஒரு உண்மைகளையும் விட்டுவிடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற காலம் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்கும் காலமாக இருக்கும்.
உன்னுடைய எண்ணங்களாலும் உன்னுடைய சிந்தனைகளினாலும் உன்னுடைய அவநம்பிக்கையாலும் ஒரு விஷயத்தை நீ இழந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்காது. அதே நேரம் எந்த இடத்தில் அது தானாகவே உன்னை விட்டு தெரியாமல் விலகிச் சென்றிருந்தது என்றால், உன் பக்கம் தவறு இல்லாமல் அது உன்னை விட்டு நீங்கி இருந்தது என்றால் நிச்சயமாக அதனை மீட்டு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ விரும்பியது ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க முன் நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் உன் வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறார்கள், யார் உன்னோடு இருந்து உன் மகிழ்ச்சியை உனக்கு தருகிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை மாற்றங்களும் காயங்களும் ஏற்படுத்திய இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு நல்லதை நடத்தட்டும். இனிமேல் உனக்கு நம்பிக்கையை மகிழ்ச்சியாக கொடுக்கட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் உணர வைத்து உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை நடத்தி தரட்டும். இனிமேல் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இந்த தாயின் அன்பு உனக்கு இருந்தால் போதும். இந்த வராகி உன்னை தொடர்ந்து வரும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா நன்மைகளையும் நான் நடத்தி தராமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கண்கலங்கி நிற்காமல் உனக்கென்று நான் தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சி உனக்கு மிகுந்த தொடர்கதையாக மாறட்டும். உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதுமே அது தந்து கொண்டே இருக்கட்டும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கித் தர வேண்டும். பல திருப்பங்கள் உனக்கென்ற உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். இத்தனைக்கும் சேர்த்து ஒரு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரட்டும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதை எல்லாம் நீ நினைத்து பதறாதே. உனக்காக நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை இனிமேல் உன்னை அழகுபடுத்துவதை நீ காணத்தான் போகின்றாய். வராகி எப்பொழுதுமே தன் பிள்ளைக்கென ஏதாவது ஒன்றை செய்துவிடத்தான் துடித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நம்பிக்கையை கொடுத்து விட்டோமானால் அதை பிடித்து கொண்டு நீ மேலேறி வந்து விடுவாய் அல்லவா? அது ஒன்றை உன் வாழ்க்கை என்று நினைத்து நீ மேலேறி வந்து விடுவாய் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன்னை தொடர்ந்து வர எண்ணுகிறேன். இந்த வராகியினுடைய அன்பிற்கு உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே மிகப்பெரிய வெற்றியை உனக்கு எப்பொழுதுமே சரியாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய உண்மைகள் எல்லாம் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ விட்டு விடாதே. இத்தனை நாளுமே என் பிள்ளை பட்ட காயங்களும் துன்பங்களும் போதும். இனி எந்த நிலையிலும் உன்னை நான் தத்தளிக்க விட மாட்டேன். சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு தந்திட்டது போல இனி எதுவுமே இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்து விடுவதில்லை. இத்தனை நேரங்கள் இத்தனை மாற்றங்கள் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் நீ கவனித்து தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரத்தை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உனக்காக நான் வரும் பொழுது இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எல்லா நிலைகளையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லித்தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியானதை நான் உனக்கு எப்பொழுதுமே சரியென்று சொல்லிவிட தயாராக இருக்கின்றேன். தெளிவான விஷயங்களை எப்பொழுதுமே உனக்கு தெளிவாக நான் எடுத்துவிட முன்னே நிற்கின்றேன். எந்த இடத்தில் என் பிள்ளைக்கென காயங்கள் அதிகமாக இருக்கிறதோ, எந்த இடத்தில் என் பிள்ளைக்கென வேதனைகள் அதிகமாக இருக்கின்றதோ, அந்த இடத்தில் நான் நின்று அதை உனக்கு நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை விஷயங்களும் இத்தனை புரிதல்களும் உனக்கு கிடைத்தது போல இனிமேல் எல்லாமும் உனக்கு கிடைக்க வேண்டும். நமக்கென யாரும் இல்லை என்று சொல்லி நீ வரும்பிய பொழுதிலும் கூட உனக்காக நான் இருக்கும் இந்த நேரத்தை எப்பொழுதும் நான் உனக்கே உனக்கென வகுத்து கொண்டு வருகிறேன் என்பதனை மறக்காதே. நம்மை சுற்றிலும் நமக்கு தீமைகள் நடக்கலாம், நம்மை சுற்றிலும் நமக்கு காயங்கள் கிடைக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்த ஒரு பேரானந்தம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்டு என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்த ஒரு சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் உன்னை வழிநடத்தும் தெய்வம் இந்த வராகி நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் நீ நினைத்ததை சாதித்து விட்டுத்தான் என் முன்னால் நிற்பாய். என் குழந்தையே, உனக்கே மனதிற்குள் ஒரு எண்ணம் வந்துவிடும் அல்லவா? நம் தாயானவள் நமக்காக இத்தனை செய்யும் பொழுது நாம் எந்த முயற்சியும் இல்லாமல் இருக்கிறோமே என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எல்லா முயற்சிகளையும் நீ முன்னெடுத்து வா. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை மாற்றிவிட ஒவ்வொன்றையும் சரியாக செய்து கொண்டிரு. இனி நடக்கும் காலம் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் காலம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடக்கும் மாற்றம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். நீ அடுத்த அடியில் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியின் உச்சத்தை காணப்போகின்ற காலம் இது.
இத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கு நான் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை தளராதே. உன்னை வேண்டும் என்றே காலை வாரிவிட காத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு பல துன்பங்களை கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு நிலையை நீ உருவாக்கிவிட ஒருபோதும் துணிந்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் தருகின்ற இந்த ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய நிகழ்வை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. காலம் கடந்து இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு தரக்கூடிய அத்தனையிலும் உன் வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்திட முன்னே வந்துவிடு. உனக்கென நான் என்னவெல்லாம் தந்திருக்கிறேன் என்பதனை நீ உணரும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மகிழ்ச்சி பெருகட்டும். அத்தனையிலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கட்டும். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இனி உனக்கு நீ விரும்பியபடி மிகப்பெரிய மகிழ்ச்சியை என்னாலும் கொண்டு வந்து தரட்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை வெற்றியை நான் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன் எனும் பொழுது இந்த சந்தோஷங்களை என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயானால் அது போதும். இனிமேல் எல்லா நிலையையும் நீ வென்று காட்டிடுவாய். எல்லா சூழ்நிலையையும் என் பிள்ளை நீ உணர்ந்து காட்டிடுவாய். உனக்கென நான் இருக்கும் நேரம், உனக்கென நான் வருகின்ற காலம், இனி எல்லா நிலையிலும் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைத்துவிடும் என்பதுதான் உண்மை. எல்லா நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதுதான் உண்மை. இனி என்னவென்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையின் பேரானந்தத்தை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பிக்கும் தருணம் நீ எப்பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் நாம் யோசிக்காமல் நமக்கு நடக்கக்கூடிய மகிழ்ச்சியை நினைத்து நீ எப்பொழுதும் மிக பெரிய எண்ணங்களோடு இரு. நம்மை வழிநடத்தும் தெய்வத்திற்கு நம்மை காப்பாற்ற தெரியும். நம்மை சோதிக்கின்ற தெய்வத்திற்கு அந்த சோதனைக்கான பலனையும் கொடுக்க தெரியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இது ஒன்றே உன் வாழ்க்கையில் உனக்கு விரும்பியபடியான எண்ணங்களை உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நீ நினைத்ததை சாதித்து விடுவாய். நீ யோசித்ததை நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை அத்தனை நிலைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உனக்கு கிடைத்த வேதனைகளும் துன்பங்களும் போதும். இனிமேல் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ள முன்னேறி சென்று கொண்டே இரு.
உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள கவனமாக இரு. யார் எதை சொன்னாலும், யார் எதை இழந்தாலும், யார் எதை தந்தாலும் உனக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் சரியாக கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனைக்கும் இனி நீ விரும்பிய வெற்றியோடு இன்று கந்தனின் அருளோடு உனக்கு நல்லது நடக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.